ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் Nivi's Gardenல நான் ஏற்கனவே வந்துட்டு அந்த கிழங்கெல்லாம் வந்து நான் நட்டு வச்சேங்க. அது பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு அதோடைய வளர்ச்சி வந்திருக்கு பாருங்கள். 45 நாள் தாங்க ஆகுது. இங்கே பாருங்கள், அதுக்கு அப்படியே கொடி பிடிச்சி இங்கே பாருங்கள் மேலே பந்தலுக்கு போயிடுச்சு பாருங்கள். கிடு கிடு கிடுகிடுன்னு போயிடுச்சுங்க பாருங்கள். அரிய ரக கிழங்கு இது பார்த்தீங்கன்னா சிறுவள்ளி கிழங்குங்க. இது பார்த்தீங்கன்னா பால் வத்தல் வள்ளி கிழங்குங்க. இங்கே பாருங்கள், இங்கே ரெண்டுமே க்ரோத்து செமையாக இருக்குது பாருங்கள். அதுவும் மழை டெய்லி மழை அப்பப்போ மழை பெய்யுதா அங்கே பாருங்கள், அதோடைய வளர்ச்சி வந்து போயிடுச்சு மேலே. ஆமாம், நெக்ஸ்ட்டு இதோடைய க்ரோத்தெல்லாம் எப்படி இருக்குது, இதோடைய வந்து கிழங்குலாம் எப்படி வருதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Nivi's Gardenஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.